ஹலோ வணக்கம் viewers, Dindigul K S real estate நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். இடையில வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு தெரியும். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாவட்டம் வடமதுரைக்கு பக்கத்தில் ஒரு கட் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. அதாவது திருச்சி திண்டுக்கல் செல்லக்கூடிய மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். அதே போல் வடமதுரை எரியோடு செல்லக்கூடிய மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். இடம் வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்கு. நல்ல சிறப்பான ஏரியா. இதில் கிணறோ சர்வீஸோ போரோ கிடையாது, எம்டி லேண்டு தான். இதில் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவெல்லாம் பார்த்தா போர் போட்டாலும் தண்ணி கிடைக்கும். அந்த கூடிய அந்த அளவுக்கு செழும்பான ஏரியா தான் பூராமே. பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நெல் போட்டிருக்காங்க, தென்னந்தோப்பு இருக்குது, அந்த மாதிரி சோர்ஸ் எல்லாம் இருக்குது. நல்ல ஒரு சிறப்பான ஏரியா. இந்த இடத்துக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். லேண்டும் பட்டாவும் பத்திரம் எல்லாமே பக்காவாக வச்சுருக்காங்க. பரப்பளவுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் வந்து மூணு ஏக்கர். மூணு ஏக்கருமே தார் ரோடு பேஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது டு இரநூறு அடிக்குள்ளே இருக்கும். நல்ல சிறப்பான இடம். இதை வாங்கி நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை சொந்த தேவைக்கோ யூஸ் பண்ணலாம். நிறைய பேர் நிறைய இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நிறைய வாங்கி போட்டிருக்காங்க. வாங்கி பென்சிங் பண்ணி ஒரு இருபது ரூபாய்க்கு வாங்குறாங்கன்னு வைங்க, இருபத்தஞ்சி ரூபான்னு விற்றுறாங்க. அந்த மாதிரி சோர்ஸ் எல்லாம் இருக்குது. இதுக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து இருபத்தஞ்சி லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது, கொஞ்சம் குறைச்சி பேசலாம். இந்த ஏரியாவில் அதாவது நம்ம அந்த வடமதுரை டு எரியோடு செல்லக்கூடிய அந்த மெயின் ரோட்டுக்கு இதுக்கும் கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தான் இருக்கும் கணக்கு. அதனால் நான் உங்களுக்கு வந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் சொல்லியிருக்கேன். இடம் வந்து நல்லா ஒரே சிறப்பாக இருக்கும். பா இடம் வந்து பாக் எல் ஷேப்பில் இருக்குது. தார் ரோடு பேஸும் அதே போல் நல்லா ஒரு தரமான இடமா இருக்குது.
நிறைய பையர்ஸ் கேட்குறீங்க, ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் கேட்குறீங்க. அந்த ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இப்போ நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அந்த ரெண்டு ஏக்கர் கேட்குறவங்க மூணு ஏக்கர் கேட்குறவங்க இந்த இடத்த விசிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா இடம் வந்து நல்லா ஒர்த்தான இடம் தான். பார்க்குறதுக்கு வந்து உங்களுக்கு இது வந்து சோளப்பயிர் போட்டிருக்காங்க, அதனால் அப்படி தெரியும். நீங்கள் வாங்கி இன்வெஸ்ட்மெண்ட்டு போகிறதா இருந்தாலும் சரி, இல்லை சொந்த தேவைக்கு ஒரு ஏதோ ஒரு சின்ன விவசாயம் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாங்கி நீங்கள் ஒரு போரை போட்டு ஒரு சர்வீஸை வாங்கி நீங்கள் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு இடம் வந்து மண்ணை பார்த்தீங்கன்னா மண் வந்து சுத்த ரெட் சாயில் மண், விவசாயத்துக்கு ஏற்ற மண் தான். பொதுவாகவே விவசாயத்துக்குன்னு எடுத்துக்கிட்டாலே ரெட் சாயில் மண்ணுனாலே நல்லா தான் இருக்கும். நிறையா பையர்ஸ் என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு கம்மி பட்ஜெட்டில், அதாவது கம்மியான இடங்கள் இருந்தால் சொல்லுன்றீங்க. ஏன்னா நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னாக்க ஓரளவுக்கு ரேட்டுகள்லாம் முன்ன பின்ன இருந்தாலும் அது தார் ரோடு பேஸ், இந்த மாதிரி ரோடு பேஸில் போக்குவரத்துக்கு இடைஞ்சல் இல்லாமல் அந்த மாதிரி தான் நம்ம இடம் எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏதோ நூற்றில் ஒரு பத்து அந்த மாதிரி கொஞ்சம் மண் பாதை அந்த மாதிரி வரும். அதுவும் கேட்குறாங்க. ஏன்னா அந்த மண் பாதையில் இருக்கிறது வந்து ரேட்டு கம்மியாகும், அதனால் அந்த மண் பாதை கேட்காங்க, சொந்தமாக வச்சுக்கலான்ட்டு. நல்ல ஒரு சிறப்பான இடம். மேலும் தொடர்ந்து பாருங்கள், நம்ம சேனலுக்கு ஆதரவு தருங்க. இது போன்ற நிறையா வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டும் எடுத்து போட்டுட்ருக்கோம், ஹை பட்ஜெட்டும் போடுறோம். தென்னந்தோப்பாக இருந்தாலும் சரி.